ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் இன்று சந்தானம் நடிப்பில் வெளியான டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படமும் சூர்யா நடிப்பில் வெளியான மாமன் திரைப்படமும் முதல் நாளில் இதுவரையும் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் இந்த நேரம் முடிவுபடி எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி டிடி நெக்ஸ்ட் லெவல் மற்றும் மாமன் இந்த இரண்டு திரைப்படத்தில் நீங்கள் எந்த திரைப்படத்தை பார்த்துருக்கிறீங்க, ஸோ உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாளில் இந்த நேரம் முடிவுபடி எட்நூத்தி பதிமூணு ஷோ வந்து போட்டிருக்கிறாங்க. தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து ஐம்பத்தி ஐந்து டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் ஒரு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரம் வரை முதல் நாளில் இந்த நேரம் முடிவுபடி கலெக்ஷன் பண்ணியிருக்குது தமிழகத்தில் மட்டும். இதனை தொடர்ந்து மாமன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தி நாற்பத்தி ஐந்து ஷோ வந்து போட்டிருக்கிறாங்க. அறுபத்தி ஆறாயிரத்து நூற்றி எண்பத்தி ஐந்து டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் தொண்ணூற்றி இரண்டு லட்சத்து இரண்டாயிரம் வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது முதல் நாளில் தமிழகத்தில். அதாவது மாமன் திரைப்படத்தை விட டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படம் தான் தமிழகத்தில் அதிகமான கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. ஸோ முதல் நாள் முடிவில் தமிழகம் மற்றும் வேர்ல்டு வைடாக எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த இரண்டு திரைப்படத்தில் உங்களுடைய ஃபேவரட் திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.